கடந்த இரண்டு நாட்களாக நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்குமான அந்த மோதல், வார்த்தை மோதல் என்பது அதிகம் பெற்றுக்கொண்டே சென்றிருக்கிறது. குறிப்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழரின் நிர்வாகி சாட்டை துரைமுருகன் முன்னாள் முதல்வர் கருணாநிதி இழிவுபடுத்தும் விதமாக ஒரு பாடல், அந்த பாடலை மேற்கோள் காட்டி அதை பாடியும் காட்டியிருந்ததன் காரணமாக குற்றாலத்தில் வைத்து அவர் கைது செய்யப்படுகிறார் திருச்சி போலீசாரால். அன்று கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் பொழுது நீதிபதி வந்து நீதிமன்ற காவல் கொடுக்க முடியாது என அவரை விடுதலை செய்து விடுகிறார். இதனைத் தொடர்ந்து நேற்று முந்தைய தினம் சென்னையில் நடைபெற்ற ஒரு விழாவில் கலந்து கொண்ட சீமான் மீண்டும் நானும் நானும் அதே பாடலை பாடுகிறேன், என்னை முடிந்தால் கைது செய்யுங்கள் என்பது போன்ற பேட்டி கொடுத்திருந்த நிலையில் தான் நேற்று அமைச்சர் கீதா ஜீவன், அதே போல பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆகியோர் எதிர்கருத்துக்கள் கூறியிருந்த நிலையில் இன்று அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு என்பது மிகவும் ஒரு காட்டமான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி சீமானை பற்றி அந்த கருத்து தெரிவித்திருக்கிறார். அதாவது சீமானின் வாய் கொழுப்புக்கு மக்கள் தகுந்த பாடம் போடுவார்கள், நாங்களும் தகுந்த பாடம் புகட்டுவோம் என கூறியிருக்கிறார். அதாவது சென்னையில் இந்த ஏற்படும் போக்குவரத்தை நெரிசலை குறைப்பதற்காக ஆந்திரா, கர்நாடகா, பெங்களூர் போன்ற நகரங்களிலிருந்து வரக்கூடிய அந்த கிருஷ்ணகிரி மார்க்கமாக வரக்கூடிய பேருந்துகள் நிற்பதற்கான ஒரு திரும திருமழிசை அருகே ஒரு துணைக்கோள் நகரத்தில் முன்னூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் புதிய பஸ் நிலையம் அமைக்கும் பணி என்பது தற்போது நடந்து வருகிறது. இந்த ஆய்வு இந்த பணியை வந்து இன்று காலை ஆய்வு செய்த பின்னர் தான் செய்தியாளர்களிடம் பேசும்போது இந்த மாதிரியான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சியினருக்கும் எந்தவித ஒரு காரணமும் கிடையா கையில் கிடைப்பதில்லை. அதை வந்து அவர் பொருளும் ஆயுதமும் என்பது போன்ற வகைப்படுத்தி கூறியிருக்கிறார். அதாவது அவர்களுக்கு எந்தவித ஒரு காரணமும் கிடைக்காத நிலையில் கையில் கிடைக்கின்ற ஆயுதங்களை எல்லாம் ஆட்சியாளர்களான எங்கள் மீது தூக்கி எறிய முற்படுகிறார்கள் என ஒரு கருத்தை சொல்லி வைக்கிறார். அதே போல நாம் தமிழர் கட்சி சீமான் சீமானுக்கு எதிர்கட்சி தலைவர், இப்போதைய எதிர்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சரான அந்த பழனிசாமி எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலத்தில் பாலும் தேனுமா ஓடியது. அதாவது அவர் அவர் தலைவர் என்று போற்றக்கூடிய அந்த கொடநாடு பங்களாவிலே காவலரின் உயிரை கூட காப்பாற்ற முடியாத ஆட்சியாகத்தான் அவர் அவரது ஆட்சியில் இருந்தது. சட்டம் ஒழுங்கை பற்றி அவருக்கு பே அதாவது சட்ட ஒழுங்கை பற்றி பேச அவருக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை போன்ற வார்த்தைகளை அவர் பிரயோகப்படுத்தியிருக்கிறார். அதே போல காய்ந்த மரத்தின் மீது கல்விடும் அவர் தொடர்ந்து வாய்க்கொழுப்பு எடுத்து பேசி வருகிறார். அவரது உயரம் அவருக்கே தெரியவில்லை, கண்ணாடி கூண்டிலிருந்து க கல்லெறிந்து கொண்டிருக்கிறார். திமுக என்பது ஒரு கட்கோட்டை, திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார் என கூறி கூறியிருந்த நிலையில்தான் செய்தியாளர் வைத்த சில மற்றொரு கேள்விக்கும் பதிலளித்திருக்கிறார். அதாவது சீமான் மீது, நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மீது பொதுநல விரும்பிகள் புகார் கொடுத்து வருகிறார்கள். சட்டப்படி சாத்தியக்கூறு இருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். இதே பா இதே பாட்டை பாடியதற்காக ஏற்கனவே சீமான் மன வருத்தமும் மன்னிப்பும் தெரிவித்துள்ளார். அதே வார்த்தையை மீண்டும் பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவர் மீது திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயங்களை மீண்டும் மீண்டும் அவர் கையில் எடுத்து பேசி வருகிறார். தலையில் உருண்டு உருண்டு புரண்டாலும் சரி, தரையில் தவழ்ந்து வந்தாலும் சரி, திராவிட மாடல் ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்க முடியாது என கூறியிருக்கிறார். இந்த வார்த்தை மோதல் என்பது நாளுக்கு நாள் அதிகப்பட்டு வருகிறது. இந்த சேகர் பாபுவின் இந்த இந்த பதிலுக்கு மீண்டும் நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஏதேனும் எதிர்கருத்துக்கள் வரலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.